பிரான் விஸ்வகர்மா பகவானே நம. ஓம் gayatri தேவியே நமக. பஞ்சரிசிகளே பஞ்சபிரமாக்களே நமக. ஸ்ரீ விஸ்வகர்மா gayatri பக்தர்கள் ட்ரஸ்ட், பதினாறு ஏ வெள்ளியம்பலம் தெரு, தெற்காவணி மூலவெளி, மதுரை ஒன்று. நிறுவன தலைவர் ஏ எம் சரவணகுமார். இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த கூட்டத்துக்கு எத்தனை பேர் வந்திருக்கோங்கிற முக்கியம் இல்ல, என்ன பேசி என்ன பண்றதுங்கிறதா அதுதான் அடிப்படை விஷயம். இதை நம்ம ஒரு இருபது நிமிஷம் முன்னாடி தாமோதரன் ஐயா தஞ்சாவூர்ல இருந்து திருவாரூர் வந்து நம்ம தகவல் சொன்னாரு. ஐயா நம்ம குருஜி குருஜி வாராகி குருஜி நம்ம ஏற்கனவே நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா சந்திக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லாம இருந்தது. இப்ப எல்லாருமே ஒரு ஒரே இடத்துல சந்திக்கும் போது மிகப்பெரிய ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. ஏன்னா அவங்களுடைய கருத்தையும் சொல்லுவாங்க, எல்லாமே நம்ம போன்ல தான் தொடர்பு கொண்டிருக்கோம். நம்ம வி கே வெங்கடேசன் ஐயா, நம்ம திரு நம்ம திருநகர்ல இருந்து நம்ம ஜெயந்திரஞ்சன் ஐயா, இவங்க எல்லாம் போன் மூலியமா தான் எல்லாம் பேசியிருக்கோம். ஆனா நேரடியாக தொடர்பு இல்லாம இது மிகப்பெரிய ஒரு ஒரு சந்தோஷமான விஷயம். அதாவது ஒரு வீடா இருக்கட்டும், ஒரு அமைப்பா இருக்கட்டும், எந்த ஒரு இருக்கட்டும், முதல்ல மூணு விஷயம். ஒண்ணு, எந்த சங்கமா இருந்தாலும் ஒண்ணு, முதல்ல பொருளாதாரம், அது அடிப்படை. அதுக்கப்புறம் கூப்பிட்டா பத்து பேர் வரணும், ஆள் பலம். இதையெல்லாம் தாண்டி உடல் ஆரோக்கியம். இந்த மூணு இருந்தா போதுமா? எந்த ஒரு சமூகமா இருந்தாலும், எந்த ஒரு குல எந்த ஒரு குலமா இருந்தாலும் அந்த குல கடவுளுக்கு நாம எவ்வளவு முக்கியத்துவம் தரமோ, எந்த ஒரு வம்சமா இருந்தாலும் அந்த வம்சத்தினுடைய தெய்வம் நம்ம என்ன முக்கியத்துவம் தந்திருக்கோம். இப்ப எத்தனை பேர் பேசியிருக்காங்க, எத்தனை பேர் துவக்கத்துல வந்து ஓங்குல விஸ்வகர்மனை நமக்கு ஓம் gayatri தேவியை நமக்கு சொல்லி ஆரம்பிச்சாங்க. இது நம்ம அதாவது என்னுடைய மிக மிக தாழ்மையான கருத்து. சங்கங்கள் எவ்வளவு வேணாலும் வைக்கலாம். அப்பதான் சொன்னாங்க, நல்லா எத்தனை சங்கம் வேணாலும் வைக்கலாம். அது நம்ம செந்தில்குமார் பக்காவா சொன்னாப்புல. எத்தனை இது வந்து பிரியாணி கூட்டத்துக்கு போட்டு கூட்டம் போடல, எல்லாருமே தலைவர்கள் எளிமையான முறையில பல விஷயம் சொன்னாங்க. இப்ப நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இப்ப சங்கங்கள் எத்தனை வேணாலும் வச்சுக்கலாம், சங்க பேர் எத்தனை வேணாலும் வச்சுக்கலாம், அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய தொகை, அவங்களுடைய ஆட்களை வச்சு. ஆனா இது மிகப்பெரிய இந்த இடத்துல எங்களுடைய தாழ்வான கோரிக்கையை இப்ப நாங்க வெளியிடுறோம். என்ன வெளியிடுறோம்னா, ஒரு ஐயா நம்ம வராகி ஐயா என்னன்னாக்க, எந்த அமைப்பா இருந்தாலும், அதாவது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல நூறு நாளுக்கு ஒரு முறை விராட் விஸ்வகர்மா பகவானை வைத்து, gayatri அம்மனை வைத்து, அவர்கள் எந்தெந்த சங்கங்கள் வைத்தாங்களோ அந்தந்த சங்கங்கள் வாசலில் வைத்து ஒரு சின்ன பிரசாதமோ இல்ல கற்கண்டோ திருவிளக்கு பூஜையோ கூட்டு வழிபாடோ இது ஆராதனையும் இது எந்த தமிழகம் பூரா இதை செய்யணும். ஒற்றுமை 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 என்ன ஒருத்தர் சொன்னாரு, ஐயா எதையும் போய்கிட்டு இருக்கீங்க, அது மைய கருவை சொல்லுங்க. அதே போல சிக்கனம் சிக்கனம் பாங்க, அதை அதை எப்படி செய்யணும், அதுக்கு உண்டான வழிமுறை என்ன அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க. சிக்கனம் சிக்கனத்துக்கு ஒரே வழி, நம்ம புதுசாக கண்டுபிடிச்சு வாழங்கிற அவசியம் இல்லையா. நம்ம முன்னோர்கள் எல்லாமே கோடு போட்டுட்டாங்க. தண்ணியை முதல்ல யார் ஒருத்தர் சிக்கனம் பண்றாங்களோ சிக்கனத்துக்கு முதல்ல போட்டாங்க. நீங்க சிக்கனம் சிக்கனம் பண்ணுங்க, சிக்கனம் எப்படி சம்பாதிக்க போயிடுது. அதுக்கு அடிப்படை விஷயம் என்ன? தண்ணியை முதல்ல செய்வீங்க. ஒரு சொட்டு தண்ணி இருந்தாலும் இது எங்க போய் முடியும்? கடைசி போய் நம் சம்பாதிக்க ரூபாயில தான் போக முடியும். அதே போல ஒற்றுமை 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 தமிழகம் பூரா போச்சு, போயாச்சு. மீட்டிங் எதை எடுத்தாலும் ஒற்றுமை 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 எல்லாரும் விருப்பம். மைய கதை என்ன? நம்மளுடைய குலக்குறவர்களை வைத்து விராட் விஸ்வகர்மா gayatri அம்மனை வைத்து எந்தெந்த சங்கங்கள் இருக்கோ அவங்க மாநில தலைவர், நிறுவன தலைவர் எந்த அளவு பொறுத்து போட்டுங்க. ஆனா அப்படி செய்யும் போது பேனர்லயோ போஸ்ட்லயோ விராட் விஸ்வகர்மா பெருசா வந்துருவாங்க, வந்துடணும். ஓம் விராட் விஸ்வகர்மா, ஓம் gayatri நம்ம மட்டும் இவங்களுடைய படத்தை சிறுசா கீழே போட்டுங்க. படம் மூலியமா ரொம்ப சந்தோஷம். விருப்பப்பட்ட கீழே போடுங்க. இதை போட்டு நூறு நாளைக்கு ஒருக்கா எந்தெந்த சங்கங்கள் இருக்கோ மண் தமிழகம் பூரா ஒரே கோட்ல அன்னைக்கு நம்ம பூஜை செய்யறோமானால் இது நம்ம எடுக்கக்கூடிய காரியத்துக்கும் ஜெயம் உண்டாகும், நம்மளுக்கு ஆரோக்கியம் உண்டாகும். இப்போ ஒரு அக்கா பேசுனாங்க, நான் மீட்டிங் போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லும் போது விஸ்வகர்மா என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஏங்க இத்தனை சங்கம் வச்சு என்னங்க சாதிச்சோம்? அரசியலுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும், நம்மளோட பிள்ளைக்கு மட்டும் விஸ்வகர்மா யாருன்னு தெரியல. அப்ப இத்தனை சங்கங்களை வைத்து தன்னை தான் அறிய தனக்கு ஒரு கேடில்லை இன்னொரு சொல்லி வச்சாங்க. முதல்ல தன்னை அறியறதுக்கு என்ன செய்யலாம்? நம்மளுடைய குல மாண்பையும் வாழ்வியல் கோட்பாட்டையும் நம்மளுடைய கட்டமைப்பையும் சொல்லிக் கொடுத்தவர்கள் நம்ம பிள்ளைகளுக்கு. ஓம் நம சிவாயா, ஓம் நமோ நாராயணா, ஓம் முருகா, ஜெய் காளி, இதெல்லாம் சொல்லுங்க, பரவாயில்ல. அதுக்கு முன்னாடி என்ன சொல்லலாம்? ஓம் ராம் விஸ்வகர்மணி நமக, ஓம் gayatri தேவி நமக. இது நாம நம்ம மூல கடவுள். எத்தனை வீட்டுல சொல்றோம்? இன்னைக்கு தமிழ்நாடு தான் போயிருக்கோம், ஒவ்வொரு ஆபீஸுக்குமே போயிருக்கோம். விராட் விஸ்வகர்மா படமே இருக்காது. ஆனா நாங்க விஸ்வகர்மா சங்கம் வச்சிருக்கோம். நாங்க அவர்கள ஏழாவது கேட்போம், நீங்க நம்ம சமுதாயத்தை திருத்த போறீங்களா? முதல்ல உங்களை முதல்ல திருத்துங்க. விராட் விஸ்வகர்மா சிலர் என்ன செய்வாங்க, போட்டோ வச்சிருப்பாங்க, பத்தோட பதினொன்னா அது ஒரு ஆதாரப்பூர்வமா வச்சிருப்பாங்க. நீங்க மரியாதை செய்யுங்க, ஒருத்தர் தானா வரும், மக்கள் ஒரே கொண்டே வருவாங்க. எந்த பேர் வேணாலும் வச்சுக்கோங்க, உங்களோட அமைப்பு என்ன வேணாலும் செய்யுங்க. ஆனா ஐயா வாராகி அம்மா அருள் பெற்ற ஐயாவே நூறு நாளைக்கு ஒருக்கா, அதாவது வார வாரம் கூட சில டெய்லி சில அவங்க வருமானம் பொறுத்து நூறு நாளைக்கு ஒருக்கா ஒரே நாள்ல, அது அமாவாசையா இருக்கலாம், அது பௌர்ணமியா இருக்கலாம், அது ஞாயிற்றுக்கிழமையா இருக்கலாம், ஒரு மாசம் வந்து முதல் ஞாயிற்றுக்கிழமையா இருக்கலாம். ஆனா ஒரே தேதி நம் தமிழகம் முழுவதும் இது நம்ம செய்யணும். ஐயா வசதி இருந்தா பெரிய பிரசாதம் கொடுங்க, வசதி இல்லையா ஒரு நூறு ரூபாய் கல்கண்டு வாங்க, நூறு வர முடியாதா பத்து மாசம் வச்சு கொடுங்க. ஒரே நாள்ல அத்தனை சங்கமும் ஒரு ஒரு பையனை வச்சு சொல்ல, இந்த முகம் வராது, அந்த முகம் வராது, இது ஊழல் வராது. ஆனா எத்தனை பேர் செய்வாங்க, ஆனா உருவம் ஒண்ணா இருக்கும். நம்ம என்ன எங்க நம்ம மிஸ்டேக் பண்ணோம்னா அவங்க அவங்க சங்கம் வச்சுக்கிறாங்க, அவங்க பேரை போடுறாங்க, அவங்க போட்டோ போடுறாங்க. அப்ப பார்க்கும்போது அங்கேயே விளங்கிறது. எத்தனை சங்கமா இருந்தாலும் எத்தனை தலைவரா இருந்தாலும் ஒரு vishwakarma பகவான் gayatri நின்றுருங்க. இது நம்ம விராட் விஸ்வகர்மா பகவான் gayatri எவ்வளவு முக்கியமோ, ஆயிரத்தி எண்ணூத்தி பதினோராம் வருஷத்துல இன்னைக்கு நம்ம எப்படி வெள்ளை சட்டை போட்டு கம்பீரமா உட்கார்ந்துருக்கோம்னா, மார்க்க சாயமாச்சாரி மார்க்க சாயமாச்சாரி எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு வீடுன்னா நம்ம ஐயா என்ன செஞ்சாங்க, நம்ம அப்பா என்ன செஞ்சாங்க, பாட்டி என்ன செஞ்சாங்க, பிள்ளைங்கிட்ட சொல்லணும். அதான் வீடு. ஒரு அமைப்புனா நம்ம வம்சத்துக்காக நம்ம முன்னோர்கள் எவ்வளவு ரத்தம் செஞ்சாங்கிறத அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்த்தாலும் அது நல்ல அமைப்பு. இவங்க மட்டுமே முன்னேறினா அது அவங்க மட்டும் நிற்கும், அதுக்கப்புறம் காண போயிடும். நம்ம முன்னோர்களுக்கு எவ்வளவு தூரம் நம்ம வந்து முக்கியத்துவம் தரணும், நம்மளும் நிற்போம், நம்மளோட சமுதாயம் நிற்கும். என்னுடைய அழைப்பு ஐயா, தயவு செய்து உங்களை வேண்டி வேண்டி கேட்கிறோம். நூறு நாளைக்கு ஒரு ஒரு முறை, அது எந்த கிழமையா இருந்தாலும் ஒரே கிழமையா இருக்கணும். ஒரு நாள் விஸ்வகர்மா gayatri அம்மனுக்கு ஆராதனையோ திருவிளக்கு பூஜையோ அ- அபிஷேகமோ கூட்டு வழிபாடோ அவங்கவுங்க பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. இது தமிழகம் முழுவதும் ஒரே கூட்டுக்கு வந்துருவாங்க, ஒரே கூட்டுக்கு வந்துடும். பார்க்கும்போது இந்த நான் பேச சொன்ன இந்த பண்ண இது ஜெயம் உண்டாகணும். இதுங்க நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். எல்லாருடைய தெய்வத்துடைய அனுகிரகத்துல இது நம்ம நடத்தணும். நன்றி, வணக்கம்.
அன்பு சகோதரருடைய கருத்துக்கு மாற்று கருத்து.